பிரதர், என்ன சமையல்? ஹாய் பரத், சங்கர் பிரதர், நான் சொன்னல அவர் என்ன திட்டுவாருன்னு. விக்னேஷ், உங்க கமெண்ட்லாம் நான் படிச்சுட்டு தான் பாருக்கேன். Good morning Nagaraj. என்ன சாப்பிட்டீங்க? பசிக்குது பசிக்குது பசிக்குது. என்ன சாப்பிட்டீங்க? சண்டே எதுமா காலையிலேயே பசிக்குது. ஏன்னா நான் நைட்டு கூட சாப்பிடல, அதனால எனக்கு பசிக்குது. ஹாய் ராஜசேகர். லஞ்ச் காளான் கிரேவி. இங்கே காலையிலேயே ஒன்றும் இல்லை பிரதர், ஒன்றுமே செய்யலை, பசிக்குது. அதே தான் அகில், அவங்களுக்கு வேற வேலையே இல்லை அகில். Thank you Vignesh. ஐயையோ, குட் பை நான் போறேன்னு அவர் அழுது போட்டிருக்காரு. ஒரு வாட்டி அவர்கிட்ட ஹாய் சொல்லி பேசி வா இங்க டாடி. அவர் வரும்போதெல்லாம் உன்னை கேட்டு போறாரு, நீ என்ன இப்படி நடந்துக்கிறிய, இங்க வா இங்க. ஒரு வாட்டி அவர்கிட்ட பேசிட்டு போ, வா இங்க. அவர் நான் வரமாட்டேன்னு சொல்லி குட் பை சொல்லிட்டு போறாரு. இருங்க வராராம், போயிடாதீங்க பிரதர், இருங்க வராராம். மணி, நான் உங்ககிட்ட சொல்லல, நான் உங்ககிட்ட சொல்லல. மாமாக்கு பயம் இல்ல. ஆமா பயம் இல்ல. வருவார் அகில். என்ன இந்த பக்கத்துல இந்த பக்கம் ஜம்ப் பண்ணிட்டியா? Shankar hello. Thank you D D, thank you so much. வராரு வராரு. ராஜசேகரன், என்ன ஸ்பெஷல் வீட்ல என்ன சமையல், என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹாய் சங்கர். ராமலிங்கம் பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஓகே விக்னேஷ், பாய் தம்பி, பாய்ப்பா, டாடா. ராஜகுமார் பிரதர் வெயிட் பண்ணுங்க, உங்க தலை வராராம் வராராம் வராராம். D D thank you so much. நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன். பாண்டிய படையப்பனா? படையப்பன் தானே போட்டிருக்கீங்க. ஹாய் அன்பு. ரெண்டுப்பா, எப்பயுமே ரெண்டு தான். Only and two.
அப்படிங்களா பிரதர்? சங்கர் பிரதர் உண்மையாவா? சக்கரவர்த்தி பிரதர் உன்னை பார்த்தாகணும்னு ஒரு வாரமா கேட்டுன்னு இருக்காரு. ஹாய் பேசி போ. J K good morning J K. Night தூங்கிட்டேன் JK. ஐயோ அந்த கொடுமை என் வாயில எப்படி சொல்லுவேன் ஜேகே. ஹாய் தளபதி. நைட்டு வரலான்னு போய் படுத்தவ தான், சாப்பிட கூட இல்லை, அப்படியே தூங்கிட்டேன்.
ஹாய் சக்கரவர்த்தி பிரதர், வாங்க.
தளபதி வந்துட்டாரு, தலைவர் வந்துட்டாரு.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகே ஏழில் சரி brother, bye brother bye.
சாப்பிட்டீங்களா? சாப்பாட்டா? Karthikeyan வாங்க.
Vignesh டேடிமா, விக்னேஷ்க்கும் தளபதிக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுமா இந்த பக்கம்.
ஹாய் ஹாய் ஹாய்.
ஃபியூச்சர்ல சிசிடிவி கேமரா மாதிரி எல்லா சைட்லயும் லைவ் வைக்க போறாங்க. ஆமா அகில்.
என்ன பண் thank you thank you.
Hi அக்கா, நல்லா இருக்கேன் பாலினி, நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போதான் டீ போட்டுன்னு இருக்கேன். வாங்க டீ சாப்பிடலாம். தளபதி வெடி எனக்கு ஸ்பேனர் கொடுக்க வேண்டியதுதானே ராஜ்குமார்.
சேகர் சேகர் கோபிநாத்.